அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் நோயின் தாக்கம், அதாவது தீராத நோய் யாருக்கு வரும், அதற்கான கிரக நிலை என்ன ஜாதகத்தில் என்பது பற்றி பார்ப்போம். ஒருவருக்கு தீராத நோய் வருகிறது என்றால் அது அவர்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக தெரியும். அப்படி ஜாதகத்தில் இல்லை என்றால் அவர்களுக்கு அது போன்ற நோய் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. அதாவது நாம் அதிகம் பேருக்கு சர்க்கரை நோய் இருப்பதாக பார்க்கிறோம். இந்த சர்க்கரை நோய் இருப்பவர்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகி லக்னத்துடன் சம்பந்தப்பட்டிருப்பார். அவர்களுக்குத்தான் சர்க்கரை நோய் அதிகபட்சமாக வரும், தீராமலேயே இருக்கும். இது பரிகாரத்திற்கு கட்டுப்பட்டதும் அல்ல. அதே போல இந்த சுக்கிரனானவர் ஆறாம் அதிபதி சுக்கிரனானவர் ஒன்பதாம் இடத்தினுடன் சம்பந்தப்படும் போது இவரது தந்தை வகையில் இருப்பவர்களுக்கு இந்த சர்க்கரை நோய் வரும். அதேபோல் நாலாம் இடம் சம்பந்தப்பட்டால் தாய்க்கு சர்க்கரை நோய் இருக்கும். ஆனால் ஆறாம் இடமும் நாலாம் இடமும் சம்பந்தப்படும் போது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு தீராத மனக்குறை வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அதையும் கவனிக்க வேண்டும். நோய் என்றால் மனக்குறையும் நோய்தானே. அதுவும் நாலாம் இடம் சந்திரன் வீடாக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக இந்த மனக்குறை இருந்தே தீரும். ஆறாம் அதிபதி சனி பகவானாக இருந்து அவர் 12ஆம் இடத்துடன் சம்பந்தப்படுவாரே ஆனால், அதாவது சனி ஆறாம் அதிபதி ப்ளஸ் 12ஆம் அதிபதியுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலும், சேர்க்கை பெற்றிருப்பது என்பது முதன்மை. அப்படி இருப்பவர்களுக்கு காலில் சிறிதாவது ஊனம் இருந்தே தீரும்.
அதே சமயத்தில் இந்த ஆறாம் அதிபதி 12ஆம் அதிபதியுடன் பார்வையில் இருந்தால் அவ்வப்போது பாதத்தில் அடிபடுவது போன்ற ஒரு சில நோய்கள் வந்து போகும். இந்த நோய் தாக்கம் அதிகம் என்பது ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சம்பந்தப்படும் போது, அதுவும் ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்க்கப்பட்டு விட்டால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு நோய் இருந்தே தீரும். இது பரிகாரங்களுக்கும் கட்டுப்படாத நோயாக இருக்கும். அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஆறாம் இடம் கடன், நோய் இது பற்றியே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அங்கு நல்ல வேலையும் அமையும். ஆறாம் இடத்தில் சுபகிரகம் இருந்து விட்டால் நல்ல வேலையும் அமையும். ஆறாம் இடம் நல்லா இருந்தால் தான் நல்ல வேலையும் கிடைக்கும். அதையும் மனசில் வச்சுக்கணும். ஆனால் அந்த ஆறாம் அதிபதி சுபராக இருந்து அஷ்டமாதிபதியுடன் சேர்க்கை பெற்றால் இவருக்கு எவ்வளவு நல்ல வேலை கிடைத்தாலும் அதில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் இவருக்கு ஏதாவது நோய் வந்துவிட்டால் எப்போதும் மருத்துவ செலவு இருந்து கொண்டே இருக்கும். அந்த நோய் சரியாகும் வாய்ப்பே இல்லை. இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அஷ்டமாதிபதியானவர் எல்லா வகையிலும் தீமையே செய்வாரா என்றால் இல்லை. ஒரு சில இடங்களில் அஷ்டமாதிபதி சம்பந்தப்படும் போது தீமைகள் தடுக்கப்படும் நிலையும் வரும். இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். நோய் தாக்கம் தீராத நிலை என்பதற்கு முக்கிய காரணம் ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்க்கை பெறுவது, பார்வை பெறுவது, இவை போன்ற காரணங்கள் தான் அதிகமாக இருக்கும்.
கடன் தொல்லைகள் ஏற்பட்டாலும், ஆறாம் அதிபதி லக்னாதிபதி சம்பந்தப்படும் போது கடன் தொல்லைகள் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு தீராத வியாதியும் ஏற்பட்டே தீரும். இந்த தீராத வியாதி ஏற்படும் போது கடன் தொல்லைகள் அவ்வளவு இருக்காது. அதன் காரகம் ஒன்று வேலை செய்தால் மற்றொன்று நன்றாக இருக்கும். இதையும் கவனத்தில் கொண்டு பலன் சொல்லுவேமானால் 100% சரியான பலன் சொல்ல முடியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சந்தேகங்களுக்கு என்னை அழைக்கலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 9487 31.